ஆவியானவர் நமக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன வாசிக்கலாம். எபேசியரின் புத்தகம், எபேசியருக்கு எழுதின நிருபம், பவுல் எபேசு சபைக்கு எழுதின அந்த நிருபத்துல ஆவியானவர் ஒரு காரியத்தை நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
கர்த்தருக்கு பிரியமானது
கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். அல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று. இன்னைக்கு ஆவியானவர் இந்த வார்த்தையை கொண்டு நம்மோடு பேசட்டும். அல்லேலூயா. ஆவியான தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மோடு கூட பேசட்டும். நம்முடைய இருதயங்கள் இந்த வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்கட்டும். நம்முடைய சிந்தை இந்த வார்த்தையை அள்ள தட்டாதபடி காத்துக் கொள்ளட்டும். நம்முடைய இருதயத்தையும் சிந்தையையும் ஆண்டவர் அவரோடு கூட வைத்துக் கொள்ளும்படிக்கு கர்த்தருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. திரும்ப அந்த வசனத்தை வாசி, எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். கர்த்தருக்கு நான் நான் செய்கிற காரியம், என் என் வாழ்க்கையில நான் அடியெடுத்து வைக்கிற காரியம், நான் நினைக்கிற காரியம், நான் யோசிக்கிற காரியம், நான் செய்ய திட்டமிட்டு இருக்கிற காரியம், நான் பேசுகிற காரியம் எல்லாம் இதுல எல்லாவற்றிலும் என் ஆண்டவர் பிரியப்படுவாரா? என் ஆண்டவர் பிரியப்படுவாரா? நான் செய்கிறதுல என் ஆண்டவருக்கு பிரியம் இருக்குமா? நான் யோசிக்கிறதுல என் ஆண்டவர் பிரியப்படுவாரா? நான் திட்டமிட்டு இருக்கிற காரியத்துல கர்த்தர் பிரியப்படுவாரா? நான் அவருக்கு பிரியமான காரியத்தை தான் இதுவரைக்கும் நான் செய்கிறேனா, இல்லை நான் செய்ய தவறு இருக்கிறேனா? அதை நாம சோதித்து பார்த்து நாம் கர்த்தருக்கு உகந்தபடி, கர்த்தர் விரும்பியபடி, கர்த்தர் ஏற்ற கர்த்தருக்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்வை இன்னும் நாம் திருப்பிக் கொள்ளும் பொழுது அதிசயத்தை செய்கிற ஆண்டவர் இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே மகிமையா அதிசயமான காரியத்தை செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ சொன்னாரு, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை அவர் சொல்றார். யோவான் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை பாருங்க. யோவான் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லுது?
என்னை அனுப்பினவர்
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட, சொல்லுங்க, என்னை அனுப்பினவர். ஏசப்பா சொல்றாரு, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார்.
பிதாவுக்கு பிரியமானவைகளை
பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க. கரங்களை உயர்த்தி சத்தமா அல்லேலூயா. சில நேரத்துல நமக்கு நமக்கு ஒரு கவலை நமக்கு வரும். நான் தனியா இருக்கிறேனே, நான் தனியா தவிக்கிறேனே, நான் தனியா பாடுபடுறேனே, நான் தனிமையாக்கப்பட்ட நிலைமையில நான் ஆயிட்டேனே, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில நான் ஆகிட்டேனே, நான் இந்த தனிமையில தத்தளிக்கிறேனே என்று சொல்லி நம்முடைய உள்ளத்துல சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில வருகிற அந்த கேள்விகளுக்கு ஆண்டவர் இங்க நமக்கு ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுக்கிறாரு. ஏசப்பா சொல்றாரு, நான் எப்பொழுதும் என் பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் செய்கிறதுனால அவர் என்னை தனியே இருக்க, அவர் என்னை தனியே இருக்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தனிமையில நான் தத்தளிக்கிறேன்னு நீ ஒருத்தர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. நான் தனியா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், நான் தனிமையாக்கப்பட்ட நிலைமையில் ஆயிட்டேன், எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க. இல்ல, நீ பிதாவுக்கு ஏசப்பா சொல்ல, இப்போ ஆண்டவருக்கு இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியம் என்ன? நான் யோசிக்கிறதும் நான் சிந்திக்கிறதும் நான் செய்ய போறதும் நான் நினைக்கிறதும் நான் பேசுறதும் என் என் ஆண்டவருக்கு பிரியமானதை நான் செய்யும் போது அவர் என்னை எப்படி விட மாட்டாரு? ஆமென் சொல்லுவீங்களா? அல்லேலூயா. அதனால்தான் அங்க அங்க தாவீது நூற்றி நாற்பத்தி மூணாவது சங்கீதத்துல தாவீது சொல்லும் போது சொல்றாரு, என்ன சொல், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாங்க, உங்க நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையிலே நடத்துவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. இதான் பெர்மான்ஸ் ஐயா அழகா பாடி துதிச்சதை நம்ம பார்க்கிறோம். பாடலாமா? ஒரு அடி பாடி ஆண்டவரை துதிக்கலாமா? எல்லா கரங்களை தட்டி, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே, நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே, மேக ஸ்தம்பமே. ஆமென். எல்லாரும் பாடுங்க. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன்.
ஐயா. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா. வறண்ட நிலம் தவிப்பது போல் என் ஆன்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கிறதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா. எனது ஏக்கமே, எனது பிரியமே, எனது பாசமே, எனது ஆசையே, எனது ஏக்கமே, எனது ஆ எனது ஆசையே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, என்னை செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. அல்லேலூயா. உமக்கு பிரியமானதை நான் செய்யணும் ஆண்டவரே. செவ்வையான பாதையிலே என்னை ஒவ்வொரு நாளும் என்னை நடத்துங்க. நான் பேசுறதா இருக்கட்டும், நான் சிந்திக்கிறதா இருக்கட்டும், நான் செய்கிறதா இருக்கட்டும், நான் யோசிக்கிறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் உமக்கு பிரியமானதை நான் செய்யணும். உமக்கு பிரியமானதை நான் செய்யணும். எனக்கு கிருபை தாங்க, எனக்கு உதவி செய். இப்போ இன்னைக்கு கர்த்தருக்கு பிரியமானது எது? நம்ம நிறைய காரியம், நிறைய செய்திகளை நம்ம கேட்டிருக்கிறோம், நிறைய காரியங்களை நம்ம அதிகமா படித்திருக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு ஆவியானவர் இன்னைக்கு நம்ம கேட்டதா இருக்கலாம், படித்ததா இருக்கலாம், அறிந்ததா இருக்கலாம். திரும்பவும் அதை நினைவுபடுத்திக் கொள்வதற்கு ஆவியானவர் நமக்கு இந்த நேரத்தில் நம்மோடு கூட பேசட்டுமே. இல்லை, இதுவரைக்கும் தெரியாதவங்களுக்கு அவருக்கு பிரியமான காரியத்தை தெரிந்து கொள்வதற்கு இந்த செய்தி உங்களுக்கு பேர் உதவியாக இருக்கட்டுமே. அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியம்? இப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டோம், உமக்கு பிரியமானதை செய்யணும். சொல்றார், கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்க. என்ன பவுல் நமக்கு ஒரு வார்த்தையை நம்ம கண்ணுக்கு முன்னாடி நமக்கு வச்சிருக்கிறார். இப்போ கர்த்தருக்கு பிரியமானது எது?
எது? நாம தர்மம் பண்ணுவது, நியாய நிறைய காரியங்களை நமக்கு வேதம் சொல்லியிருக்குது. நமக்கும் உலக அறிவின்படி சில காரியம் நமக்கு விளங்கும். இப்ப வேதத்தின் அடிப்படையில அவருக்கு பிரியமானது எது? அதை கொஞ்சம் நாம் தெரிந்து கொள்வதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. வாசிங்க நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ. அல்லேலூயா. சொல்லுங்க, எது யார் பிரியம்? யாரு அவருக்கு பிரியம்? உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். அல்லேலூயா. யாரு ஆண்டவருக்கு பிரியம்? எது ஆண்டவருக்கு பிரியம்? உண்மையாய் இருப்பது ஆண்டவருக்கு பிரியம். உண்மையுள்ள மனுஷன் ஆண்டவருக்கு பிரியம். அப்ப எது ஆண்டவருக்கு அருவருப்பா இருக்குது? பொய் உதடு ஆண்டவருக்கு அருவருப்பு. இன்னைக்கு சர்வசாதாரணமா சில காரியத்துல நமக்கு என்ன வரும்? பொய். ஏங்க அப்பா, மடை திறந்த வெள்ளம் போல சில நேரத்துல எங்கப்பா இருக்கிற? இங்கதான் இருக்கிற, எங்கேயோ இருப்போம். ஒரு இடத்துக்கு நம்ம போறோம்னு சொல்ல வச்சுங்க, அங்க காத்திருப்பாங்க, இவங்க வருவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. எப்பா எங்கப்பா இருக்கிற? பக்கத்துல இந்த இந்த இடத்துல வீட்டுல இன்னும் வீட்டுல இருந்தே கிளம்பல, வீட்டுல இருந்தே இன்னும் கிளம்பல, இதான் நான் பாதி வழியில் வந்துட்டேன். வீட்டுல ஆளுங்க இருப்பாங்க, போன் வரும், போன் வந்துட்டாங்க, அதை நம்ம பேச முடியாத ஒரு போனா இருக்கும். போனை பிள்ளைங்க கட்டியோ இல்லை மனைவி கட்டியோ இல்லை புருஷன் கட்டியோ கொடுத்துட்டு இல்லைன்னு சொல்லி இல்லைன்னு முடிஞ்சது. இப்போ இது இது வந்து நம்ம இதெல்லாம் நமக்கு சர்வ சாதாரணமா இருக்கு, சர்வ சாதாரணமா இருக்கு. ஆபிரகாமே சாராள், ஆபிரகாமுக்கு சாராள் என்ன ஆகணும்? கொண்டாடு. இப்போ இவங்க ஒரு ஊருக்கு போனாங்க. அந்த ஊர்ல உள்ளவங்களை குறித்து ஆபிரகாம் கேள்விப்பட்டார்.
இவங்க அவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சம் அழகா இருக்கிறவங்க, கொஞ்சம் நல்லா க- கல்யாணம் ஆகாம அங்க இருக்கிற பெண்களை அந்த வீட்டு அந்த ஊரு ராஜாவோ இல்ல முக்கியஸ்தருக்கோ அழகா என்ன பண்ணாங்க, அநேக தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலை அந்த ஊர்ல. இப்போ தன்னுடைய மனைவி அழகா வேற இருக்கிறா, சின்ன வயசா வேற இருக்கிறா. இப்போ இவன் இவன் நிமித்தமா என்ன கொன்னு போடுவாங்க என்ன சொல்லி ஆபிரகாம் நினைச்சு என்ன பண்றாரு, சாரா கிட்ட சொல்றாருமா, இந்த ஊருக்கு போகும்போது இந்த ஊர்ல தான் குடியிருக்க போறோம், அங்க போனேன்னா நீ என் சகோதரின்னு சொல்லிடு, பொண்டாட்டின்னு என்ன பண்ணிடுற. இப்போ இதை சொன்ன உடனே அங்க இருந்த ராஜாவுக்கு ரொம்ப ஈஸி ஆகி போச்சு. ஆனா அடுத்தவன் பொண்டாட்டியை தான் தூக்கக்கூடாது, சகோதரி தானே தூக்குடாங்க. என்னாச்சு இப்போ இங்க அங்க சொல்ல சொல்லக்கூடாத ஒரு பொய்ய சொன்னதுனால இப்போ பொண்டாட்டியே என்ன பண்ணா, யார் தூக்கிட்டு போனது? ராஜா பேர் என்ன தெரியுமா? ஏதோ கேட்டது போல தெரியுது. அபிமெலேக்கு என்ன பண்ணிட்டா, அப்படி தூக்கிட்டு போயிட்டார். இப்ப இவன் சொன்ன பொய்னாரு. இப்ப என் என் மனைவி தான் சொல்லி இருந்தாக்கா என்ன பண்ணிருந்தா, என்ன பண்ணிருக்க மாட்டான், தொட்டுக்க மாட்டான். இப்போ தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போன உடனே ஆண்டவர் இது இது இதை நாம் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் காண்கிறவர் என்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இவன் தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போன அபிமெலேக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டான். இப்ப சொப்பனத்துல ஆண்டவர் பேசுறாரு, மவனே நீ அவளை தொட்ட நீ கெட்ட, நீ அவளை தொட்டேனா நீ கெட்ட மவனே, நீ தோக்க என்ன. அப்போ அவன் சொல்றான், நான் சரியா தானே செஞ்சேன், நான் நியாயமா தானே செஞ்சேன்றான். அபிமெலேக்கு நீ போய் வீட்டுல போய் அதுக்கு படிச்சு பாருங்க, நான் கரெக்டா தானே பண்ணேன், அது ஆபிரகாமுக்கு அவ சகோதரி தானே, அதனால தான் நான் கொண்டு வந்தேன். ஆனா டேய் ஆபிரகாமுக்கு அவ சகோதரி இல்லப்பா, மனைவி. நீ உணர்த்தனுடைய பொண்டாட்டி நீ என்ன பண்ணாத, நீ தொடர்ந்து பாவம் வேணாம், நீ தொட்டேன்னா முடிஞ்சிட்டா கதைன்னாரு. ஐயோ ஐயோ அப்படி தெரிஞ்சுதான் நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், கொண்டு வந்திருக்க மாட்டேனே. இப்ப எதுக்கு இந்த காரியத்தை சொல்றேன்னா, சின்ன ஒரு பொய்யை தான் சகோதரி என்ன சொன்னது. அங்க ஒரு அங்க பொண்டாட்டிய சகோதரி சொல்லி நீ பொண்டாட்டி பொண்டாட்டிய சொல்லியிருந்தாக்க நல்லது தானே. இப்போ சின்ன ஒரு பொய், சின்ன ஒரு பொய் இது வேற சம்பவங்கள் நடக்கிறதுக்கு ஏதுவான நிலைமை மாறி. இப்போ இங்க ஆண்டவர் ஆவியானவர் நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறாரு, பொய் உதடு கர்த்தருக்கு.
ஒரு வியாபார ரீதியா இருக்கட்டும், இல்ல குடும்பத்திலேயா இருக்கட்டும், அது பிள்ளைகளுக்கு முன்னாடி இருக்கட்டும், இல்ல சமுதாயத்துல வேற எந்த இடத்துல இருக்கட்டும், பொய் பேசுகிறத தவிர்த்துருங்க. பொய் உதடு கர்த்தருக்கு அருவருப்பானது. அந்த உலகத்துல ஒரு பழமொழி உண்டு, பொய் சொல்லுகிறவனுக்கு அவன் தான் நல்லா திங்கிறான் போல நமக்கு தெரியும். அவன் தான் நல்லா திங்கிறான். பொய் சொல்லி பொய் சொல்லி திங்கிறவன் தான் நல்லா திங்கிறான். உண்மை பேசுறவன் எனக்கு சோறு இல்லாம எல்லாம் சொல்லுவேன். வசனம் சொல்லுது, நீதிமான் அப்பத்துக்கு இறந்து திரிகிறதுன்னு பார்க்கல. அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கிறார். நீதிமான் அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நீங்களும் நானும் ஆக பார்க்கவும் முடியாது. அல்லேலூயா. அப்போ பொய் இந்த நேரத்துல ஒரு நேரத்துல ஜெயிக்கிறத போல இருக்கும். ஆனா ஒரு நேரம் உன்னை போய் முழிக்கிறது திக்கு முக்கலாட வச்சிரும், திக்கு முக்கலாட வைக்கும். ஏன்டா அந்த பொய்யை நம்ம சொன்னோன்னு உன்னை கதி கலங்க வைக்கிற ஒரு சூழ்நிலையில உன்னை முகம் பார்க்க முடியாத அளவுக்கு, நேருக்கு நேர் சில காரியத்தை ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு இந்த பொய்யை நம்மை தலைகுனிய வச்சிடும். அப்போ ஆண்டவர் இங்க நமக்கு சொல்லிக் கொடு, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண நீதிமான்கள், நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபதுல சொல்றாரு, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். அப்போ உண்மையா இருப்பது கர்த்தருக்கு பிரியம். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உண்மையா இருப்பது கர்த்தருக்கு பிரியம். அல்லேலூயா. எது ஆண்டவருக்கு பிரியம்? இப்போ நம்ம ஆண்டவர், இப்போ ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்னது? உண்மையாய் இருக்கிறத, கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறத இன்னதென்று என்ன பண்ண சோதித்து பார். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கர்த்தருக்கு பிரியமானது என்னதுங்கிறத நீ கொஞ்சம் பார்த்துக்க என்று ஆவியானவர் நமக்கு சொல்லுங்க. இப்ப எது முதலாவது காரியம்? எது ஆண்டவருக்கு பிரியம்? உண்மையாய் இருப்பது கர்த்தருக்கு பிரியம். அல்லேலூயா.